Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ஐப்பசி மாதம், இந்த 2025 ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. 12 ராசிக்காரர்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயா, போன மாதம்தான் என்னை போட்டு தலைகீழாக புரட்டி எடுத்துருச்சு, அதாவது புரட்டாசி என்னை புரட்டி எடுத்து விட்டது, இந்த ஐப்பசியாவது என்னை தூக்கி கொஞ்சம் சற்று நிமிர்த்துமா, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்குமா? பெருசாலாம் நான் அப்படிலாம் ஆசைப்படலைங்க. நான் ஒன்றும் அப்படி கோடீஸ்வரன் ஆகணும், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட காரில் போகணும், இப்படிப்பட்ட பங்களாவில் இருக்கணும்லாம் நான் எதிர்பார்க்கலைங்க. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரு கௌரவமான, சந்தோஷமுள்ள, நிம்மதியான ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு குடும்பம், ஓரளவிற்கு நல்ல விதமான அமைப்புகளை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். பேராசையெல்லாம் படலைங்க. எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உள்ள எங்களுக்காவது இது நல்லா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் retro aanmeegam சேனல் நேயர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு உள்ளவங்களா வேற இருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு. உண்மையிலேயே ஜோதிடம் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்வது என்ன? நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இறையை வணங்கினால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே மூலவன் தானே. அரண் என்று சொன்னால் என்ன, அரி என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒருவரே என்கின்ற தத்துவத்தை உள்ள நம்முடைய அதி உன்னத உலகின் மேலான இந்த இந்து மதத்தில் இறைவனை கும்பிட்டால் மட்டுமே அது நிறைவான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஐப்பசி மாசத்துல முக்கிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்? சூரியன் நம்முடைய ஆத்ம காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சகல உலகத்தையும் நிர்வகிக்க, கிரகங்களையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த சூரியன் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனமான நிலைமையில ஐப்பசி மாசத்துல மாறுறாரு. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம் இந்த சூரியன் தான். சூரியன் நீச்சமாவதும் இன்னொன்று ஒரு மிக முக்கியமான ஒன்று, அதிசாரம் என்கின்ற அமைப்பில் ஐப்பசி மாத ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே குரு பகவான் உச்சமாகிறதும் இந்த இடத்துல ஒரு சிறப்பான நிகழ்வுகள். இதை வச்சு தான் ஐப்பசி மாதம் சாதக சாதகமற்ற பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் மாண்புகள் வரக்கூடிய அமைப்பு ஐப்பசி மாதத்தின் பிற்பகுதியில் வருது. ஐப்பசி மாதத்தில் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சனி சுபத்துவமாகி 8இல் சுக்கிரன் நீச்சமாக ஒரு நிலைமையில் இருக்கிறார். அதே 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் அப்படியே வலிமையாக 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதியாக வந்து உட்கார்றார். இன்னும் ஒரு அமைப்பு, இன்னும் ஒரு யோகரான 5ஆம் அதிபதியான புதன் உச்சகுருவின் பார்வையில் வருவதால் இதுவரைக்கும் அதிர்ஷ்டம் செயல்படலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதத்திலிருந்தே ஆரம்பிக்குது. 7ஆம் அதிபதி நீச்சமாகிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் வரத்தான் செய்யும்.
மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். மனைவிக்கு வந்து இப்படி இருக்குதுங்க அப்படி இருக்குதுன்ற மாதிரி ஒரு கவலைகள் இருக்கும். கணவருடைய ஆரோக்கியத்தை பற்றி பெண்களுக்கு இருக்கும். அல்லது கணவருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டேங்குது, மனைவிக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, கணவருக்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி உங்களை பற்றி கவலைப்படுறதை விட வீட்டம்மாவை பற்றி வீட்டுக்காரரை பற்றி நினைக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இதையே கல்யாணம் ஆகாதவர்களுக்கு காதலன் காதலி பற்றிய உறவுகளில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கும். ஆனால் பிரிவினைகள் போன்ற அமைப்புகள்லாம் இல்லை. அதெல்லாம் தாண்டி ஜென்மச்சனியெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. மாதத்தின் பிற்பகுதி செழிப்பாக இருக்கக்கூடிய தன்மை. மாத முற்பகுதியில் புதிய கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். என்னங்கய்யா கடன் வரும்ன்றீங்க, இப்போ தான் வாங்கின கடனை அடைக்க முடியாமல் நொந்து போய் நூலாகி போய் தெரிகிறேன். பரவாயில்லைங்க, சுப கடன்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. வளர்ச்சிக்கான கடன்கள், சுப கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் தான் உண்டு. சிலருக்கு வேலை மாற்றங்கள் உண்டு. சிலருக்கு கடன் வாங்குவதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சிலருக்கு இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாதல் ஒரு பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களுடைய கவலைகளெல்லாம் படிப்படியாக நிறைவே தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்குது. 10ஆம் இடத்தை குரு பகவான் வலுத்து பார்க்க போகிறார் இந்த மாதம் முழுவதும். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு காசு பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வரும். புதிய டீலர்ஷிப் எடுக்க முடியும், புதிய கிளை திறக்க முடியும், புதிய கடைகளில் மாற்றம் இருக்கும். தெருமுனைக்கு கொண்டு போய் கடையை மாற்ற முடியும், மேலிருந்து கீழே வர முடியும். வீடு மாற்றம் இருக்கும் சிலருக்கு. வீடு மாற்றம், தொழில் மாற்றம், கடை மாற்றம், தொழிலிட மாற்றம் போன்றவைகள் அந்த மாற்றத்தின் மூலமாக நல்ல முன்னேற்றம் போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு சுப மாதமாகத்தாங்க கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஜென்மச்சனி முடிந்துட்ட காரணத்தினால பெரிய தீமைகள்லாம் கண்டிப்பாக இப்போது இவங்களுக்கு இல்லைங்க. ஜென்மச்சனியில் தான் ஒரேடியாக சோம்பல் வந்து படுத்து கிடந்தவர்கள் தானே அதிகம். இப்போது தான் லேசாக எந்திரிச்சு அப்படி இப்படின்னு வெளி உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா? அடுத்து படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு, பூமி ஆகிய தொழில்களை சேர்ந்தவங்க, மெடிக்கல் ஷாப்பு, மெடிக்கல்லு இது டாக்டர்ஸு, உடுப்பு போடுறவங்கன்னு சொல்லப்படக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸு, போலீஸ்காரங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு சுகமான நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் செவ்வாய் வந்து உச்சகுருவின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குங்க ஐப்பசி மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.